ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
23.11.2025 ஞாயிற்றுக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 7ஆம் நாள். சுவாமியே சரணமையப்பா. தட்சிணாயனம் புண்ணிய காலம் சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை சுபமுகூர்த்தம், கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். விருச்சிக லக்னம், இருப்பு 4 நாழிகை 10 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:15. கரணம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. திதி இன்று மாலை 6:11 மணி வரை திருத்தியை, அதன் பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று மாலை 6:57 மணி வரை மூலம், அதன் பின்பு பூராடம். நாமயோகம் இன்று காலை 11:44 மணி வரை திருத்தி, அதன் பின்பு சூலம். கரணம் இன்று அதிகாலை 5:18 மணி வரை தைத்துளம், அதன் பின்பு மாலை 6:11 மணி வரை கரஜை, அதன் பின்பு வணிஜை. அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:14 மணி வரை சிறப்பான சித்த யோகம், அதன் பின்பு மாலை 6:57 மணி வரை அருமையான அமிர்த யோகம், அதன் பின்பு சிறப்பான சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று மாலை 6:57 மணி வரை கிருத்திகை, அதன் பின்பு ரோஹிணி. இந்த கிருத்திகை ரோஹிணி ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் வாகன பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நான் சொல்லுவேன், சென்னையில் இருக்கிறவா கோயம்பேடு குறுங்காலீஸ்வரர் கோயில் பக்கத்தில் சரபேஸ்வரர் வழிபாடு கூட்டு பிரார்த்தனை சூப்பராக இருக்கும். போய் கலந்துட்டு வாங்கோ, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முடியாத பட்சத்தில் சென்னையில் இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, அவங்கவுங்க வீட்டில் ஒரு தீபம் ஏற்றிட்டு என்ன ஓம் ஸ்ரீ சரபேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ நரசிம்ம சுவாமினே நமக அப்படின்னு ஒரு 108 தடவை சொல்லிட்டு வெல்லம் கொஞ்சோண்டு வச்சு நைவேத்தியம் பண்ணுங்கோ. அதுக்கப்புறம் கற்பூரஹாரத்தி காமிங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அதேமாரி நவகிரகங்களில் உள்ள பித்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானை வழிபாடு செய்ய உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: கடகராசியில் குரு வக்கிரம், சிம்மராசியில் கேது, துலாம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன், விருச்சிக ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், தனுசு ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள்.
அன்பான மேஷராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசில் இருக்கிற அந்த கொஞ்ச நஞ்ச கவலைகள் எல்லாமே இன்றைக்கி போயிடும். ஏன்னா சந்திராஷ்டமம் போயிடுத்து, பாக்கியஸ்தானத்துக்கு சந்திர பகவான் வந்துட்டார். அதனாலே இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, நீங்கள் நினைச்ச காரியங்களை அற்புதமாக சாதிச்சுக்கலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பின்னடைவு விலகும். மருத்துவ செலவுகள் குறையும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதே அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டியது மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சாதாரணமாக ரிஷபராசி, கடகராசி, துலாம் ராசிக்கெலாம் ரொம்ப பெரிய அளவில் பாதகங்கள் கொடுக்க மாட்டார் சந்திர பகவான் அப்படின்னாலும் ஒரு பாடத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க, புரியுதா? அதேமாதிரி வாகன பயணங்கள், வண்டி எடுக்கும் போதே நீங்கள் வண்டி ஓட்டுறீங்களா, வண்டி கவனமாக எடுத்துக்கோங்க. எல்லாம் கரெக்டாக பெட்ரோல்லாம் இருக்கா, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதேமாரி பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துக்க வேண்டியதெல்லாம் கரெக்டாக எடுத்துட்டாச்சுன்னு இல்லைன்னா ஃபைன் போடுற மாதிரி ஆகிடும், ஃபைன் கட்டுற மாதிரி ஆகிடும். புரியுதா? அடுத்தபடியாக இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை நாடலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சில முயற்சிகள் காலதாமதம் ஆகும். இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. ஜாக்கரி. அதே அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டியது ஓம் சரபேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு கலகலப்பான நாள். ஏன்னா கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சும்மா ஜவ்வுன்னு சந்தோஷம் அதிகமாக இருக்கும், கவலையே பட வேண்டாம். அதேமாதிரி உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். இன்றைக்கி கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாக இருக்கிறதுனால ஜாலியாக வெளியில் போயிட்டு வாங்கோ, சரியா? அடுத்தபடியாக இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷவானில் சிறகடித்து செல்ல வாய்ப்புகள் கூடி வரும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி மிதுனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க வேண்டியது எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7.
அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா கொஞ்சம் கடுமையாக போராடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். இருந்தாலும் உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எடுக்கிற காரியங்களில். சரியா? இந்த ஏதாவது ஒரு ஃபைல் எடுத்து மாற்றி ஏற்றி வச்சுட்டு பேப்பர்ஸை அப்புறம் தேடுற மாதிரி ஆகிடும். சரியா? கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் ரொம்ப நிதானமாக சூதனமாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு இன்றைக்கி மாற்று மருத்துவத்தின் மேலே கொஞ்சம் அற்புதமான ஒரு காதல் வரும். என்ன சாப்பிட்டு பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஆயுர்வேதம், சித்தா அந்த மாதிரி. அதனால் அதை எடுத்துக்கிறது ஒன்றும் தப்பே கிடையாது இன்றைக்கி. சரியா? இன்றைக்கி கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். வெளிநாட்டில் வசிக்கிற நண்பர்களுக்கு சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறி மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்றைக்கி கடகராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா கொஞ்சம் மனசில் குழப்பம் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது மதில் மேல் பூனைங்கிற மாதிரி நீங்கள் சில காரியங்களை இன்றைக்கி எடுக்கலாமா வேண்டாமா, எடுத்தால் வெற்றி கிடைக்குமா, இல்லை ஏதான புஷ்ஷுன்னு போயிடுமா, காசு வருமா வராதா அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மனதில் சிறிய அளவில் குழப்பங்கள் தோன்றி மறையும். இன்றைக்கி சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அதை சாப்பிட்ருங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. இந்த மாதிரி செய்யறதுனால உங்களுக்கு இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க வேண்டியது ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான கன்னி ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஏன்னா சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல கேந்திரஸ்தானத்தில் அதி அற்புதமாக சந்திர பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இன்றைக்கி சில பேருக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் பரபரப்பாக இருப்பேள், ரொம்ப அற்புதமான ஒரு இது. அதேமாரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு இன்றைக்கி அருமையாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கிடைக்கும். அதேமாதிரி படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப நல்லா படிப்பா. தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அபிவிருத்தி செய்யும் எண்ணம் மேலோங்கும். புதிய முதலீடுகளை போத்தி முன்னேறுவீர்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தாய் மாமன் வழியில் ஆதரவுகள் அதிகரிக்கும். அதேபோல் கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக்கறை எடுத்துக்கொள்வார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். கன்னிராசியைச் சேர்ந்த நண்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியது குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8.
அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா அடி தூள் கலப்பி சும்மா அதிருதில்லைங்கிற மாதிரி தான் செயல்படுவீங்க. ஏன் அப்படின்னா சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திரபகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் ரொம்ப அற்புதமாக செயல்படுவீர்கள். ஒவ்வொரு வேலையும் ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் கேட்கவே வேண்டாம். இன்றைக்கி கூட்டாளிகள்லாம் உங்களோட ஒரு மீட்டிங் போட்டு அற்புதமான உங்களோட கருத்துக்களெல்லாம் எடுத்துப்பாங்க. இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வழியில் சில மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அதேமாதிரி அரசியல்வாதிகள்லாம் மேடை பேச்சுக்களில் அதி அற்புதமாக ஜொலிப்பார்கள். இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வழியில் சந்தோஷமான செய்தி ஒன்று காத்திருக்கிறது. இன்றைக்கி துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுதோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு நாள் தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களோட பொருளாதார முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். மனசில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அற்புதமாக செயல்படுவீர்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்வீர்கள். அதேபோல் இன்றைக்கி ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு தெளிவான பாதை புலப்படும். இன்றைக்கி விருச்சிகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதே அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியது துர்க்கை அம்மன். இஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திர பகவான் உங்கள் ஜென்மராசியில் இருக்கார். கொஞ்சம் வீண் மனக்குழப்பம் ஏற்படலாம். அதேமாரி உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். அரசியல்வாதிகள் மௌனம் காப்பது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இன்றைக்கி தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க வேண்டியதோம் அங்காள பரமேஸ்வரி. அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 7. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா ரொம்ப செலவு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற விருப்பஸ்தானத்தில் சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால இன்றைக்கி சில வேலைகளை நீங்கள் ரொம்ப அவாய்ட் பண்ணாமல் அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. அதேமாதிரி உத்தியோகத்தில் இடமாற்றம் இனிமையாக அமையும். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற ஆவலில் புதிய முதலீடுகளை புகுத்தி முன்னேறுவீர்கள். அதேபோல் தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணமும் உண்டாகும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷவானில் சிறகடித்து செல்ல வாய்ப்புகள் கூடி வரும். கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக கிடைக்கும்.
கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நாள். ஏன்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல சந்திரபகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. தொழில் வியாபாரமும் ரொம்ப நல்லபடியான ஒரு லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உருவாகும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். அரசியல்வாதிகள் புதுமனை புது வீடு வாங்கி மகிழ்வார்கள். இன்றைக்கி எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். வெளிநாட்டில் வசிக்கிற நமது இனிய நண்பர்களுக்கு கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் அதி அற்புதமாக செயல்படுவார்கள். இன்றைக்கி கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க வேண்டியதுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான மீனராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் திணறுவீர்கள். ஏன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல சந்திரபகவான் இருக்கிறதுனால உத்தியோகம் நிமித்தமாக சில வேலைகளை நீங்களே இழுத்து போட்டுக்கிட்டு செய்வீங்க. அதனாலே கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரமும் கொஞ்சம் சிறப்பான பார்வை வேணுங்கிறதுக்காக ரொம்ப அற்புதமாக செயல்படுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அபிப்பிராய பேதங்கள் தலை தூக்கலாம். கவனமாக இருப்பது நல்லது. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். உறவினர்களின் திடீர் வருகையால் அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் பொறுப்போடு செயல்படுவார்கள். இன்றைக்கி மீனராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க வேண்டியது ஓம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4.